முரளி வீட்டில் இருக்காரு. அப்போ அந்த ரவுடிங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இங்கே பாரு, எனக்கு 50 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளி ஷாக் ஆகுறாரு. என்னது 50 லட்ச ரூபா பணம் வேணுமா? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஆட்டோவில் அவங்க கடை வாங்க போகிறாங்க, அதில் ஒரு 20 லட்ச ரூபா பணம் இருக்குது, திருடிக்குங்கன்னு நான் சொன்னேன்ல, எடுக்கலையா அப்படின்னு முரளி கேட்குறாரு. எங்களால் அந்த பணத்தெல்லாம் எடுக்கவே முடியல, நாங்கள் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளி ஷாக் ஆகுறாரு. இப்போ என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, எனக்கு தேவை பணம், நீ மட்டும் பணத்தை கொடுக்கல நான் எல்லா உண்மையும் உங்கள் வீட்டில் இருக்கிட்ட வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த ரவுடிங்க எல்லாருமே மிரட்டுறாங்க. இருங்க இருங்க நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். இப்போ இவனுக்கிட்ட ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்தா கூட கம்முன்னு இருப்பானுங்க, அதுக்கப்புறம் மீதி பணத்தை கொடுத்துக்கலாம், என்ன பண்ணலாம், எந்த வழியும் நமக்கு கிடைக்கலையே. ஓ, அஞ்சலி கிட்ட நகை இருக்குல்ல, அந்த நகையெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம ஏதாவது வித்தரலாம், வித்துட்டோம்னா நமக்கு ஒரு 20 லட்ச ரூபா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்படியே போறாரு. போயிட்டு அந்த கபோர்டில் தேடுறாரு, தேடி பார்க்குறாரு, எல்லா இடத்துலையும் தேடி சாவியெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுக்கிறாரு. அந்த நகை எல்லாத்தையுமே எடுக்கிறாரு ஒரு பேக்குள்ளேருந்து. இவ்வளோ நகை இருக்கா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் ஒரு கடையில் கொடுத்து எல்லாத்தையுமே விற்கிறாரு. விற்றுட்டு 20 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிவிட்டு அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க வராங்க. அந்த 20 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாரு. இங்கே பாருங்கள், யாருக்கும் தெரியாமல் எங்கேயாவது போயிடுங்க, மீதி பணத்தை நான் எப்படியாவது ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, கண்டிப்பாக அந்த பணம் எனக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி வீட்டுக்கு வராரு. வந்த உடனே பார்த்தா அப்படியே அஞ்சலி போயிட்டு எல்லாத்தையும் தேடுறாங்க. எல்லாமே புடவை எடுத்து வைக்கிறாங்க, எல்லாத்தையுமே தேடுறாங்க. என்ன இது எல்லாத்தையும் தேடுறாளே, ஐயோ பாக்ஸ்லாம் காலியாக இருக்குது, நகை இல்லையே, கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அஞ்சலி என்ன பண்ணுறீங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்றாரு. இல்லைங்க 2 நாள் கழிச்சு கல்யாணம் இருக்குது, அதனால புடவை எல்லாம் நகையெல்லாம் எடுத்து மேட்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இப்போ வேணாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே